So welcome to TNPSC வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எக்கனாமிக்ஸில் வந்து 10வது வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ போன கிளாஸஸில் என்ன பார்த்தீங்கன்னா பாவர்ட்டி, வறுமை பற்றி பார்த்தோம், 11th பழைய புக். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அதே பாவர்ட்டி தான் 11th புது புக்கில், 11th new புக்கில் இருந்து பார்க்க போகிறோம். ஸோ 10வது இதில் வந்து ஒரு 10வது பாடம் தான் வந்து ஊரக பொருளாதாரம் அப்படிங்கிற பாடத்தில் தான் வந்து வறுமை பற்றி இருக்குது. ஊரக பொருளாதாரம் அப்படிங்கிற பாடத்தில் தான் வந்து வறுமை பற்றி இருக்குது. ஸோ ஊரக பொருளாதாரம் நம்ம ரூரல் கிராம பகுதிகள். ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா 2011 ஊரக மக்கள் தொகை 2011 வந்து மொத்தம் 121 கோடி பேர் மக்கள் தொகை இருக்காங்கன்னு நம்ம பார்த்தோம். ஸோ அந்த 121 கோடி மக்கள் தொகையில் ஊரக மக்கள் தொகை எவ்வளோ இருக்குன்னா 68.84%. ஊரக மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 68.84% இருக்குது. ஸோ மொத்தம் எத்தனை கிராமங்கள் இருக்குன்னா 6,40,867, 6,40,867 கிராமங்கள் இருக்குது. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம வறுமைனா போனதுலேயே பார்த்தோம், குறைந்தபட்ச வாழ்க்கை தரத்தை கூட அடைய முடியாத நிலை அப்படின்னு. ஸோ இதுக்கு வறுமை ஒழிப்பு திட்டங்கள் போன பழைய புக்கில் பார்க்காத விட புது திட்டங்கள் எல்லாமே வந்து புது புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ வறுமை ஒழிப்பு திட்டங்கள் இது எல்லாமே ரிப்பீட்டட் யோஜனாஸ் எல்லாமே ரிப்பீட், கரண்ட் அஃபேர்ஸ் தவிர மிச்சம் உள்ள யோஜனாஸ் தான் இப்போ டெவலப் பண்ண யோஜனா. ஸோ அதான் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். இப்போ பார்க்குற எல்லாமே வந்து முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 20 அம்ச திட்டம், 20 point program. 20 point program ஆக்சுவலாக வந்து இது யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1975 புது புக்கில் இருக்குது. 1975 யார் கொண்டு வந்தாங்க? இந்திரா காந்தி அவங்க தான் வந்து 20 பாயிண்ட்ஸ் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலாக 20 பாயிண்ட்ஸ், அதாவது வந்து சமூக நலம், அப்புறம் வந்து பெண்கள் முன்னேற்றம், இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே டெவலப் பண்ணுறதை பொறுத்து ஒரு 20 பாயிண்ட்ஸ், அதான் வந்து 20 பாயிண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1975 யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா இந்திரா காந்தி அவங்க தான் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து போனதிலே பார்த்தோம், ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம், கிராம ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் அப்படின்னு integrated rural development programme IRDP ரொம்ப முக்கியமானது. ஸோ எந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வருடம் 1976 தான் வந்து இன்டகிரேட்டட் ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், அதாவது கிராம பகுதிகளை வந்து டெவலப் பண்ணுறதா வந்து இதுக்கான ஸ்கீம், ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் IRDP சொல்லுவாங்க. மேக்ஸிமம் வந்து IRDP அப்படின்னு தான் கேட்பாங்க. 1976 இந்த மாதிரி யோஜனாஸ் வந்து இங்கிலீஷில் அந்த ஷார்ட்கட் அந்த இது படிச்சு வச்சுக்கிறதா அதான் கேட்பாங்க, IRDP abbreviation தான் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி, இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி எப்போன்னா training of rural youth for self employment, training of rural youth for self employment. இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா ட்ரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்லுவாங்கன்னா ட்ரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1979, 1979 கொண்டு வந்தது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கூட ரீசெண்டாக இருக்க இளைஞர்களாம் சுய வேலை தையல் பயிற்சி, அப்புறம் வந்து டிரைவிங் சொல்லித்தரது, பியூட்டிஷியன்ஸ், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கோர்ஸ்லாம் வந்து ஃப்ரீயாக சொல்லி தருவாங்க. ஸோ அந்த ஸ்கீம் தான் வந்து ட்ரிசம் 1979 கொண்டு வந்தது தான் வந்து இந்த ட்ரிசம், இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி.
ஸோ இது வந்து நீங்கள் ஆர்டராக வந்து ஒவ்வொரு வருடம் அந்த வருடத்துலேருந்து ஆர்டராக எழுதி படித்து வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து எல்லாமே ரிப்பீட்டடான கொஸ்டின். ஸோ வேலைக்கு உணவு வழங்கும் திட்டம், ஃபுட் ஒர்க் ப்ரோக்ராம் FWP, வேலைக்கு உணவு வழங்கும் திட்டம் ஃபுட் ஒர்க் ப்ரோக்ராம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1977, 1977இல் தான் வந்து ஃபுட் ஒர்க் ப்ரோக்ராம். இது வந்து கேட்டிருந்தாங்க ஒரு கொஸ்டின், வேலைக்கு உணவு வழங்கும் திட்டம் எத்தனாவது ஐந்தாண்டு திட்டத்தில் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு. ஸோ இந்த 1977இல் வந்து எத்தனாவது ஐந்தாண்டு திட்டம் நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் நடைமுறையில் இருக்கும். ஸோ அப்போ கொண்டு தான் வந்து வேலைக்கு உணவு வழங்கும் திட்டம் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம், food for work, food work programme. So அதுக்கடுத்த கொஸ்டின், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் national rural employment programme NREP அப்படின்னு சொல்லலாம். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எப்போனா 1980. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 1980. ஸோ அதுக்கப்புறம் ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், rural landless employment guarantee assurance programme, rural landless employment guarantee assurance programme RLECG அப்படின்னு சொல்லுவாங்க. RLEGP, RLECGP ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு திட்டம். ஸோ எப்போ கொண்டு வந்தாங்கன்னா வந்து 1983இல் தான் வந்து ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு திட்டம் கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் போன இதில் பார்த்தோம், 1999 கொடுத்துருந்தாங்க பழைய புக்கில். ஸோ ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் எப்போன்னா 1989. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் எப்போனா 1989. ஸோ அதுக்கப்புறம் முக்கியமானது நம்ம இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் திட்டத்தின்படி வந்து எத்தனை நாட்கள் வேலை தராங்க அப்படின்னு 100 நாட்கள் வந்து வேலை தராங்க. அது பேர் Mahatma Gandhi national rural employment guarantee scheme, Mahatma Gandhi national rural employment guarantee scheme MGNREGS, MGNREGS 2006இல் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எப்போனா MGNREGS 2006இல் கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் யோஜனா, பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனான்னு வரும். சாரி, இந்த இடத்துல சதக் அப்படிங்கிறது வந்து மிஸ் ஆயிடுச்சு. பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா இது வந்து ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. இப்போ கூட குரூப் 1ல ஆதர்ஸ் சதக் யோஜனா அப்படின்னா சதக் அப்படின்னா என்ன அப்படின்னா சதக்னா சாலை, சாலைகள், கிராமப்புறங்களை வந்து சாலைகள் மூலம் இணைத்தல், அது சாலை பற்றின யோஜனா தான் வந்து பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா PMA, அதான் இங்கிலீஷில் பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா, அதோட ஷார்ட்கட் தான் PMAGSY. எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2010இல்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பாரத் நிர்மன் யோஜனா. பாரத் நிர்மன் யோஜனா எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2005இல் கொண்டு தான் வந்து பாரத் நிர்மன் யோஜனா. ஸோ பாரத் நிர்மன் யோஜனா அப்படின்னா என்னன்னா, அடிப்படை வசதிகள், அதாவது கல்வி, உணவு, உடை, இதை வந்து டெவலப் பண்ணுறது. ஸோ அந்த அடிப்படை வசதிகள் அதை டெவலப் பண்ணுறதுக்கான யோஜனா தான் வந்து பாரத் நிர்மன் யோஜனா. எப்போனா 2005இல் கொண்டு வரப்பட்டதா வந்து பாரத் நிர்மன் யோஜனா. ஸோ அதுக்கப்புறம் ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு சட்டம், Jawaharlal Nehru National Urban Renewal Mission, JNNURM. JNNURM எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2005இல். ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் 2005இல். ஸோ அதுக்கப்புறம் தேசிய ஊரக நலத்திட்டம், இது வந்து ரொம்ப முக்கியமானது கேட்டிருக்காங்க. தேசிய ஊரக நலத்திட்டம் அப்படின்னா வந்து National Rural Health Mission, National அதான் NRHM அப்படின்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் ரூரல் ஹெல்த் மிஷன். இதன்படி தான் வந்து 108 ஆம்புலன்ஸ், இன்னும் வந்து மருத்துவ சேவைகள் எல்லாம் வந்து ஊரக பகுதியில் டெவலப் பண்ணுறதுக்கான தான். இது எப்போ கொண்டு வந்தாங்கன்னா கேட்டிருக்காங்க, ஏப்ரல் 12 2005. ஏப்ரல் 12 2005இல் தான் வந்து கொண்டு வந்தாங்க. ஏப்ரல் 12 2005. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2005இல் மொத்தம் 3 பார்த்தோம். என்னென்னா பாரத் நிர்மன் யோஜனா அடிப்படை வசதிகள், ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு சட்டம் 2005, தேசிய ஊரக நலத்திட்டம் 2005. இந்த 3 வந்து பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திரா ஆவாஸ் யோஜனா, இந்திரா காந்தி ஆவாஸ் யோஜனா. இப்போ பார்த்தா நான் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, இதுக்கெல்லாம் பேசிக் எப்போனா இந்திரா காந்தி பீரியட்லேயே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த இந்திரா காந்தி ஆவாஸ் யோஜனா எப்போனா 1985 to 1986. Awas அப்படின்னா வந்து வீடு கட்டி தர திட்டம். ஸோ வீடு கட்டி தர்றதான் எப்போனா இந்திரா காந்தி ஆவாஸ் யோஜனா. எப்போனா 1985, ரொம்ப முக்கியமானது 1985 இந்திரா ஆவாஸ் யோஜனா. ஸோ அதுக்கப்புறம் வந்து ராஜீவ் ஆவாஸ் யோஜனா, ராஜீவ் காந்தி ஆவாஸ் யோஜனா எப்போனா 2009 மன்மோகன் சிங் பீரியடில் கொண்டு வந்தாங்க ராஜீவ் காந்தி ஆவாஸ் யோஜனா. ஸோ இப்போ மோடி ஆட்சிக்கு வந்த உடனே அவங்களோட பேர்லாம் மாற்றி விட்டு அதை எப்படி மாற்றினாங்கன்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்னு வந்து மாற்றிட்டாங்க. ஸோ அது எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 25 ஜூன் 2015, 25 ஜூன் 2015. எப்போலேருந்து நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஏப்ரல் 2016, ஏப்ரல் 2016இல் தான் நடைமுறைக்கு வந்துச்சு. இப்போ குரூப் 1ல கேட்ட கொஸ்டின், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏப்ரல் 2016. நீங்கள் வேணால் கீ எடுத்து பாருங்க, ஏப்ரல் 2016 தான் வந்து கீ கொடுத்துருக்காங்க. ஸோ ஏப்ரல் 2016 தான் நடைமுறைக்கு வந்துச்சு. ஸோ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31 மார்ச் 2022, 31 மார்ச் 2022க்குள்ளே பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் வீடு கட்டி தர்றது, அதாவது இந்த திட்டத்தோட நோக்கம். குடிசைகள் இல்லாமல் அனைவருக்கும் வீடு கட்டி தர்றதா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனாவோட நோக்கம். ஸோ ஆவாஸில் 3, இந்திரா காந்தி ஆவாஸ் யோஜனா 1985, ராஜீவ் காந்தி ஆவாஸ் யோஜனா 2009, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வந்து 2015இல் கொண்டு வந்து 2016இல் நடைமுறைக்கு வந்துச்சு. 2022 அதனுடைய நோக்கம். ஸோ அதுக்கப்புறம் இரண்டு திட்டங்கள், தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம், தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் 2011, தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் 2011.
தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் 2013. ஸோ இந்த நம்ம பார்த்த இந்த யோஜனாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ரிப்பீட்டட், எல்லாமே இம்பார்ட்டன்ட். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அந்த ஆர்டர் இயர் ஆர்டர் வச்சு எழுதிட்டு அதை வந்து மக்கப் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை. 20 அம்ச திட்டம் 1975, அதுக்கடுத்து வந்து IRDP integrated rural development programme 76, TRISM வந்து 79, ட்ரிசம்க்கு அப்புறம் ஃபுட் ஃபார் ஒர்க் 77, அப்புறம் வந்து நேஷனல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ப்ரோக்ராம் 80, ஊரக நிலமொன்று வேலைவாய்ப்பு திட்டம் 83, ஜவஹர் போன வீடியோவில் பார்த்தோம் 89, மகாத்மா காந்தி எப்போனா 2006, பிரதான் மந்திரி ஆதார்ஸ் கிராம் சதக் யோஜனா எப்போனா 2010, அப்புறம் வந்து 2005ல் 3 பார்த்தோம் பாரத் நிர்மன் யோஜனா, ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு சட்டம், தேசிய ஊரக நலத்திட்டம் 2005. ஸோ அதுக்கப்புறம் இந்திரா யோஜனால 3, ஆவாஸ் யோஜனால ஆவாஸ் வந்து இந்திரா காந்தி 1985, ராஜீவ் காந்தி 2009, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா 2015. ஸோ இது வந்து டெய்லி ஒரு 3 நாள் நீங்கள் கண்டினியூஸாக படித்தாலே அதுக்கப்புறம் வந்து ஈஸியாக உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் 2011, தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் 2013. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 10வது பாடத்தில் ஒரு முக்கியமான 3 என்ன கொடுத்துருக்காங்கன்னா MSMES act அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் வளர்ச்சி சட்டம், இதுவும் கேட்டிருக்காங்க. MSMES act எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு. ஸோ குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் வளர்ச்சி சட்டம். ஸோ இதன்படி வந்து ஒரு micro units, medium, small, micro இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இதில் எத்தனை ரூபாய் முதலீடுல இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு நிறுவனங்கள் வந்து ஒரு முறைப்படுத்தின சட்டம் தான் வந்து MSMES act. MSனா வந்து micro small medium enterprises act, micro small medium enterprises act அதாவது வந்து 2006 கொண்டு வந்தாங்க. ஸோ அவங்கள வந்து அந்த முறைப்படுத்துகிற சட்டம் தான் வந்து 2006 MSMES ஆக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரக பகுதிகளில் வந்து அந்த கடன்கள் அடைக்கிறதுக்காக தொடங்கப்பட்டதா எதுனா RRB. இது வந்து ரயில்வே ரெக்யூர்மெண்ட் கிடையாது, இது வந்து ரூரல் பேங்க், நம்ம நார்மலாக உள்ள ரூரல் பேங்க். ஸோ அந்த வட்டார வளர்ச்சி வங்கிகள் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1975. வட்டார வளர்ச்சி வங்கிகள் எப்போலேருந்து நடைமுறைக்கு வந்திருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ வட்டார வளர்ச்சி வங்கிகள் எப்பொழுது இருந்து நடைமுறைக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1975. 1975லேருந்தே வந்து வட்டார வளர்ச்சி வங்கிகள் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் எத்தனை வட்டார வளர்ச்சி வங்கிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 64 RRB bank இருக்குது. இது வரைக்கும் எத்தனை வட்டார வளர்ச்சி வங்கிகள் இருக்குன்னா 64 RRB banks வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது சுய உதவி குழுக்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சுய உதவி குழுக்கள் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகளிர் சுய உதவி குழுக்கள் மேக்ஸிமம் 20லேருந்து 20 பேர் இருப்பாங்க, ஆவரேஜாக 14 பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையானது வந்து சேவிங்ஸ் பண்ணி அதன் மூலம் கொடுத்து இது பண்ணிப்பாங்க. ஸோ அந்த சுய உதவி குழுக்களை வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் பேங்க்ல வந்து ஜாயின் ஆகல. ஸோ இதுவுமே கேட்டிருக்காங்க. அந்த சுய உதவி குழுக்களை வங்கிகளுடன் இணைக்கும் திட்டம்.
SPLP சுய உதவி குழுக்களை வங்கிகளுடன் இணைக்கும் திட்டம். இது வந்து 11th புக்கில் நீங்கள் எடுத்து ரீட் பண்ணீங்கனாலே தெரியும், இதெல்லாம் இருக்குது முக்கியமானது. ஸோ SPLP அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1992 இந்த வங்கிகளுடன் சுய உதவி குழுக்களை வங்கிகளுடன் இணைக்கும் திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1992 வந்து கொண்டு வந்தாங்க. வட்டார வளர்ச்சி வங்கிகள் எப்போ வந்து நடைமுறைக்கு வந்துச்சுன்னா 1975. MSMES act வந்து 2060. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது இது வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க, முத்ரா பேங்க் அப்படின்னா என்ன அப்படின்னு. ஸோ முத்ரா பேங்க் அப்படின்னா அந்த ரூரல் டெவலப்மெண்ட், அவங்கள வந்து கிராமப்புற பகுதியில் வந்து கடன் வழங்குற திட்டம் தான் முத்ரா பேங்க் அப்படிங்கிறது. எதுக்கெல்லாம் கடன் வழங்குவாங்க பார்த்தோன்னா, நம்ம பார்த்தோன்னா சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள், சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு கடன் வழங்குறதா வந்து இந்த முத்ரா பேங்க். ஸோ இந்த முத்ரா பேங்க் அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஏப்ரல் 8 2015, ஏப்ரல் 8 2015 தான் வந்து இந்த முத்ரா பேங்க் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த முத்ரா பேங்க் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கவர்மெண்ட் பேங்க், பொதுத்துறை நிறுவனம் தான் வந்து இந்த முத்ரா பேங்க். ஏப்ரல் 8 2015 இதுவுமே கேட்டாங்க. முத்ரா பேங்கோட ஃபங்க்ஷன் என்னன்னா சிறு மற்றும் குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு கடன் வழங்குதல வந்து இந்த முத்ரா பேங்கோட ஃபங்க்ஷன். ஸோ இதில் நம்ம வந்து பார்த்த பிடிஎஃப்ல இருக்கிற எல்லாமே வந்து முக்கியமானது. ஸோ இயர் வைஸ் நீங்கள் படித்தாலும் சரி எப்படினாலும் சரி இதை மக்கப் பண்ணி ஆகணும். இதில் வந்து கண்டிப்பாக எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்குது. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. போன எக்கனாமிக்ஸ் வீடியோவில் வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதிக்குழு பற்றிய ஆர்டிகல் என்ன அப்படின்னு கேட்டிருந்தேன். நிதிக்குழுவை பற்றின ஆர்டிகல் என்ன அப்படின்னு கேட்டிருந்தேன். நிதிக்குழுவை பற்றிய ஆர்டிகல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280, 280 வந்து நிதிக்குழுவை பற்றிய ஆர்டிகல். ஸோ செகண்ட் கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா இரண்டாவது தொழில் கொள்கை, இந்தியாவில் இரண்டாவது தொழில் கொள்கை எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1956, 1956 வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது தொழிற்கொள்கையை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதற்கான இரண்டு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 பேங்க் வந்து அதாவது சென்ட்ரலைஸ்டு பண்ணாங்க, அதாவது நாட்டுடைமையாக்குனாங்க. எந்த வருடம் நாட்டுடைமையாக்குனாங்க? எந்த வருடம் நாட்டுடைமையாக்குனாங்க? முதன் முதலில் 14 பேங்க், 14 வங்கிகளை தேசியமயமாக்கப்பட்ட வருடம். ஸோ செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் வந்து எந்த வருடம் தொடங்கப்பட்டது? டேட், நிதி ஆயோக் வந்து எந்த வருடம் தொடங்கப்பட்டது? இந்த ரெண்டு கேள்விக்கான ஆன்சர் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay, thank you.